அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. மாநில அரசுடன் அதிகார மோதல் இல்லை, ஆளுநர் மாளிகை. துணை வேந்தர்கள் மாநாடு தொடர்பாக அரசுடன் எந்தவிதமான அதிகார மோதலும் இல்லை என ஆளுநர் மாளிகை விளக்கம் தெரிவித்துள்ளது. வருகிற ஏப்ரல் 25, 26, 27 ஆகிய தேதிகளில் துணை வேந்தர்கள் மாநாடு நீலகிரியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் என்று ஆளுநர் மாளிகை அறிவித்துள்ளது. இதில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்பார் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் பலரும் ஆளுநர் மாளிகையின் இந்த அறிவிப்புக்கும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஆளுநர் மாளிகை இதற்கு விளக்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் நடத்தப்படும் துணைவேந்தர்கள் மாநாடு தொடர்பாக சில ஊடகங்கள் தவறான தகவல்களை வழங்கி வருகின்றன. ஊடகங்களின் சில அறிக்கைகள் மாநில அரசுக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் இடையே அதிகார போராட்டம் இருப்பது போல காட்டுகின்றன. இந்த அறிக்கைகள் முற்றிலும் தவறானவை. உயர்கல்வி நிறுவனங்களின் துணை வேந்தர்கள் கலந்து கொள்ளும் மாநாடு 2022 முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தில் தமிழ்நாடு ஆளுநர் தலைமையில் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் கல்வி நிறுவனங்களின் தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் நமது பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். மேலும் மாணவர்களுக்கு எழும் சவால்கள், வாய்ப்புகள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி குறித்து ஆலோசித்து நமது மாநிலத்திற்கு மாணவர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் அந்தந்த நிறுவனங்களை தயார்படுத்துவதற்கான வழிமுறைகளை வகுக்கின்றன. முன்னதாக தமிழ்நாட்டில் கல்வி நிறுவனங்கள், குறிப்பாக மாநில பல்கலைக்கழகங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பின்றி இருந்தன. இந்த மாநாடுகள் அனைத்து கல்வி நிறுவனங்களின் ஒன்று சேர்ந்து பணியாற்ற வழிவகுத்தன. ஒவ்வொரு ஆண்டும் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் பல மாதங்களுக்கு முன்பே தொடங்கி நடப்படுகின்றன. இந்த ஆண்டும் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் ஜனவரி மாதமே தொடங்கப்பட்டுவிட்டது. இதற்கான ஏற்பாட்டிற்காக பல கூட்டங்கள் நடத்தப்பட்டன. கற்றல், கற்பித்தல், புதுமை என கல்வி நிறுவனங்கள் சிறந்து விளங்கும் நோக்கில் நடைபெறும் இந்த துணை வேந்தர் மாநாட்டை அரசியல் நோக்கில் சில தவறான தகவல்கள் வருகின்றன. சமீபத்திய நீதிமன்ற தீர்ப்புடன் தவறாக இணைத்து ஆளுநர் மாளிகைக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான அதிகார போராட்டமாக அதை காட்ட முயற்சித்து வருகின்றனர். இந்த தகவல்கள் அவதூறானதாகவே என்று குறிப்பிட்டுள்ளது. பல்கலை வேந்தர் முதல்வர். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்கள் ஆளுநர் ஆர்.என். ரவிக்கு ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அவர் அதனை கிடப்பில் வைத்திருப்பதாக கூறி தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் 10 மசோதாக்களும் ஏற்றுக் கொண்டதாக கருதப்படும் என்று உச்சநீதிமன்றம் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அதிரடி தீர்ப்பை வழங்கியதோடு ஆளுநருக்கு பல முக்கிய உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளது. அந்த 10 மசோதாக்களில் பல்கலைக்கழக துணை வேந்தர் நியமன மசோதாவும் அடங்கும். தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்களை ஆளுநர் மூலம் நியமனம் செய்யாமல் மாநில அரசே நியமிப்பதற்கான பல்கலைக்கழக துணை வேந்தர் நியமன மசோதா பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின் மூலமாக அதற்கு ஒப்புதல் கிடைத்துள்ளது. இதனால் பல்கலைக்கழக துணை வேந்தர்களை மாநில அரசே நியமனம் செய்யலாம். இதன் மூலம் தமிழக முதல்வரே பல்கலைக்கழக வேந்தராவார் என்று கூறப்படுகிறது. நன்றி.